அனு?
<laughs> என்ன கடைசியில் எங்க பிளாட்டுக்கே வந்துட்டீங்களா?
இல்ல.
பாப்பா கதிரு, இந்த பொண்ணு பேரு ரஞ்சனி.
ஓ
இவங்க நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் குடி வந்திருக்காங்க. இந்த ஃபுட் கோர்ட்டை வச்சு எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ண போறாங்க.
ஆ ஓ
ஏமா, இவர் பேர் கதிரு. இவர் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்.
அது இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்டுங்க.
ஓ
சரிப்பா சரிப்பா, அது எனக்கு வாயில வரல, எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன்.
இல்லை அவர் ஏதோ எதுக்கு இப்படிலாம். அப்புறம் மேம், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்ன கேளுங்க, செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம், சொன்னது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக செய்யவும் தயாராக இருக்கேன். எதுவாக இருந்தாலும் கேளுங்க.
ம் சரி.
இங்க பாரு கதிரு, இங்க இருக்கிற எல்லாரையும் நம்பிதான் இவங்க கடை போடுறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு.
நான் எப்போவுமே ரெடி தான் சார்.
சரி சரி கதிரு.
சரிங்க, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன்.
ஆ ம் ஓகே.
அம்மா வெயிட் பண்ணுவாங்க. வரேன் சார்.
சரி.
பாய்.
ஏம்மா, பையன் ரொம்ப ரொம்ப நல்ல பையன்மா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து போனாங்களே மரகதம்மா, அவங்களோட பையன்தான்.
ஆ ஆ. ஓ,
அம்மா மேல அவ்வளவு உசுறு. அவங்களுக்காக கல்யாணமே பண்ணாம இருக்கான்னா பாத்துக்கயே.
என்ன சார் சொல்றீங்க? அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணிக்கலையா?
ஏம்மா, வர்ற பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு தெரியாது. அம்மாவையும் மகனையும் பிரிச்சிருவாளோன்னு பயப்படுறாப்புல. அதனால கல்யாணத்தை தள்ளி போட்டே வர்றாப்புல.
இந்த காலத்துல இப்படி ஒரு புள்ளையா?
ஆ
சார், அப்புறம் எனக்கு சாண்ட்விட்ச், பிரெட் ஆம்லெட்டு, ஜூஸ் எல்லாம் போட தெரிஞ்ச ஒருத்தரும் சப்ளை பண்றதுக்கு ஒருத்தரும் வேணும்.
ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் நாளைக்குள்ள ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுமா?
ஏம்மா, அந்த வேலை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சு நாளைக்கு வர வச்சிடலாம்.
அப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட்ல சோஷியல் மீடியா குரூப்ஸ் இருக்கா சார்?
அதை ஏமா கேட்கிற, அந்த குரூப்புகளை வச்சுதாம்மா டார்ச்சர் பண்றாங்க. ஒரு குரூப்ல பல குரூப் வச்சிருக்காங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ சரி சார், நாளையில இருந்து இங்க ஃபுட் கோர்ட் ஓபன் பண்ண போறாங்கன்னு கொஞ்சம் குரூப்ல போட்டுருங்க சார். அப்புறம் நாளைக்கு காலையில இங்க சாப்பிட வரவங்க எல்லாருக்கும் ஃப்ரீன்னு போட்டுருங்க.
ஆ
எல்லாருக்குமே கொஞ்சம் ரீச் ஆன மாதிரியும் இருக்கும், அவங்க எல்லாருமே டேஸ்ட் பண்ண மாதிரியும் இருக்கும்.
ஆ ஆ நல்ல ஐடியாமா, கண்டிப்பா போட சொல்லிடுறேன்.
ம் ஓகே சார். அனு வா.